வணக்கம் நண்பர்களே, டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நம்ம ஜோதிடம் சம்பந்தமான நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம். இப்போ நீங்கள் ஹாரோஸ்கோப் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்டம் இருக்குங்க. ஒன்று வந்து ராசி கட்டம், பக்கத்து நவாம்ச கட்டங்கிறது. ராசிலேயே எல்லா விஷயத்தையும் சொல்லிடலாம். கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் இஷ்யூஸ் அதை ஸ்கேன் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா நவாம்சம்ங்கிறது உள்ளார்ந்த விஷயங்களை வந்து அது தெளிவாக உங்களுக்கு சொல்லும். அந்த மாதிரி நம்ம சில விஷயங்களை பார்ப்போம். நவாம்ச லக்னத்துக்குன்னு ஒரு நவாம்சத்தில் லக்னம் இருக்குது. அதனுடைய லார்டு வந்து ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்களில் இருந்து பாவக்கோள்கள் அப்படின்னா என்ன, செவ்வாய் சனி ராகு கேது இணைவு பெற்றால் அவருக்கு வந்து முப்பது வயசுக்கு மேலே தான் கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. அந்த பாவக்கோள்களுடைய கான்டாக்ட்ஸ், கன்ஜங்ஷன், இணைவு ரொம்ப கடுமையாக இருந்ததுன்னா அவருக்கு திருமண வாழ்க்கை அமையாது, திருமணம் இல்லாமையே வாழக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. நவாம்சங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நவாம்ச லக்னத்தினோட நவாம்ச லக்னத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராசியின் லக்னாதிபதி, நான் ஏற்கனவே ரெண்டு கட்டம் இருக்குன்னு சொன்னேன்ல, உச்சம் பெற்றால் கணவன் அல்லது மனைவி கவர்ச்சியாக இருப்பாங்களா? அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது வந்து பொருந்தும். நல்லா பார்த்துங்க. நவாம்ச லக்னத்தில் ராசியில் உள்ள லக்னத்தினுடைய லாடு உச்சம் பெற்றால் கணவன் அல்லது மனைவி கவர்ச்சியாக இருப்பாங்க. ரொம்ப ஒரு நல்ல உயர்ந்த குடியில் பிறந்தவங்க, செல்வந்தர், நல்ல ஒரு ஹானஸ்டான ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க. அந்த லக்னாதிபதி நவாம்சத்தில் பவர்லெஸ், நீசம் சொல்லுவாங்க. அதை மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு வந்து மதிப்பு குறைவான இழிந்த குணமுடையவரை மணக்க நேரிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும் இது வந்து பொருந்தும். லக்னாதிபதி சுப கோள்களோட பார்வை சேர்க்கை இருந்தது அப்படின்னா அதனுடைய சுபத்தன்மை அதிகரிக்கும். அழகு மற்றும் பணிவுள்ள கணவன் மனைவியை இருவருமே பெறுவார்கள். நவாம்ச சக்கரத்தில் லக்னாதிபதி வந்து எட்டாவது இடத்துல இருந்தால் நல்லா நோட் பண்ணிக்கோங்க, விரைவிலேயே அவருடைய கணவன் அல்லது மனைவிக்கு வந்து மரணம் ஏற்படும் சொல்லி சொல்லுது. லக்னாதிபதி நவாம்ச சக்கரத்தில் எட்டாம் இடத்துல இருந்தாருன்னா கணவனும் இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் விரைவிலேயே மரணம் ஏற்படும்.
அந்த எட்டாவது இடத்துல சூரியன் ராகுவோட சேர்ந்து இருந்தாங்கன்னா விஷம் குடிப்பதால் மரணம் ஏற்படுங்கிறாங்க. பாருங்க எப்படியெல்லாம் மரணம் ஏற்படும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. செவ்வாயோட சேர்ந்தால் நெருப்பால் மரணம் ஏற்படுமா. எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்து கூடவே சனி ராகு கேது செவ்வாய் இருந்தது அப்படின்னா அது கணவனாகட்டும் அல்லது மனைவியாகட்டும் ஒழுக்க குறைவானவர், இல்லீகல் கான்டாக்ட்ஸ் இருக்குங்கிறது சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. நவாம்ச சக்கரத்தில் ஏழாம் இடம், இப்பெல்லாம் நவாம்சத்தை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஏழாம் அதிபதி சுபக்கோள் சம்பந்தம் பெற்று சுக்கிரன் நல்ல இடங்களில் இருந்தால் ஜாதகருக்கு மகிழ்ச்சிகரமான திருமணம் நடைபெறும். ஏழாம் இடத்தில் பாவக்கோள் இருந்து அல்லது பாவ கிரகங்களால் பார்க்கப்பட்டால் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி இருக்காது. ஏழாம் அதிபதி சூரியன் அல்லது செவ்வாயாக இருந்தால் ஜாதகனுடைய இல்லற துணைவர் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் பாசமானவர், அரச அந்தஸ்து அனுபவிப்பவர். ஏழாம் அதிபதி சுக்கிரனாகி உச்சம் பெற்று லக்னம் அல்லது ஏழாம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பலர் கூட தொடர்பு இருக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுது. சரிங்களா? இது வந்து நவாம்சத்தில் வந்து திருமண வாழ்க்கையை பற்றி சொல்லக்கூடியது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.